சற்று முன் congress கட்சியில் இணைந்த சிவராஜ் சிங் சவுகானுக்கு தேசிய தலைவர் பதவி கொடுத்த rahulganthi, அதிர்ச்சியில் modi. அதாவது கடந்த சில மாதங்களாகவே பாஜக மீது கடும் அதிருப்தியில் இருந்து வருகிறார் shivraj singh chouhan. இதற்கு முக்கிய காரணம் அவருக்கு தேசிய தலைவர் பதவி கொடுப்பதாக பாஜக மேலிடம் அறிவித்தது. ஆனால் இதுவரை அந்த பதவி அவருக்கு கொடுக்கப்படவில்லை. அந்த வகையில் முதல்வராக இருந்த shivraj singh chouhan மாநிலம் முழுவதும் தீவிர தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். கடந்த முறை பெற்ற வெற்றியை விட இந்த முறை மிகப்பெரிய வெற்றி பெற்றதை அடுத்து shivraj singh chouhan மீண்டும் முதல்வராக தேர்வு செய்யப்படுவார் என பரவலான எதிர்பார்ப்பு இருந்து வந்தது. ஆனால் mathya prathesh முதல்வராக மோகன் யாதவ் தேர்வு செய்யப்பட்டார். அதிலிருந்து பாஜகவின் முக்கிய முகமாக இருந்த shivraj singh chouhan ஓரங்கட்டப்படுவதாக செய்திகள் வெளியாகி சலசலப்பை ஏற்படுத்தி வந்தது. அதற்கு முக்கிய காரணம் பாஜகவில் தேசிய தலைவர் பதவி shivraj singh chouhan அவர்களுக்கு கொடுப்பதாக பாஜக மேலிடம் உத்தரவாதம் கொடுத்துள்ளது. அதன் பேரிலேயே சில மாதங்கள் இருந்து வந்துள்ளார் shivraj singh chouhan. ஆனால் அது பற்றி எந்த ஒரு ஆலோசனையும் நடத்தாமல் இதுவரை அமைதியாகவே இருந்து வருகிறார்கள். குறிப்பாக பாஜக தேசிய தலைவர் பதவிக்கு மற்றொரு பாஜக புள்ளியை தேர்வு செய்வதற்கான வேலைகளில் இறங்கி உள்ளார்கள். இதனால் shivraj singh chouhan தற்போது பாஜக மீது அதிருப்தியில் இருந்து வருகிறாராம். ஏனென்றால் கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் பாஜகவின் தேசிய தலைவராக பதவி வகித்து வரும் JP நட்டாவின் பதவிக்காலம் இந்த மாதத்தோடு நிறைவடைகிறது. மேலும் பாஜக கட்சி விதிப்படி கட்சி தலைவரின் பதவிக்காலம் 3 ஆண்டுகளாகும். மேலும் 2023 ஜனவரியில் நட்டாவின் பதவிக்காலம் முடிந்த நிலையில் மக்களவைத் தேர்தலை ஒட்டி மேலும் ஓராண்டுக்கு பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் பாஜக தேசிய தலைவரை தேர்ந்தெடுப்பது தொடர்பாக டெல்லியில் JP Nadda இல்லத்தில் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் ஆலோசனை நடத்தி வந்தனர். அதேபோல் பாஜகவின் புதிய தேசிய தலைவராக mathya prathesh முன்னாள் முதல்வர் shivraj singh chouhan தேர்வு செய்யப்படுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த பட்டியலில் ஹரியானா முன்னாள் முதல்வர் மனோகர்லால் கட்டார், பாஜக தேசிய செயலாளர் வினோத் தாவடே பெயர்களும் பரிசீலனையில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. இந்த நிலையில்தான் பாஜகவில் shivraj singh chouhan அவர்களுக்கு முக்கிய பதவி கொடுக்க modi அவர்களும் பாஜக மூத்த தலைவர்களும் சம்மதம் தெரிவித்தாலும் இது குறித்து எந்த ஒரு பேச்சுக்களும் பேசாமல் ஆட்சி அமைந்த பிறகு அமைதியாகவே இருந்து வருகிறார்கள். மேலும் கட்சியில் எந்த ஒரு ஆலோசனை நடத்தினாலும் shivraj singh chouhan அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமலே பாஜக மூத்த தலைவர்கள் இருந்து வருகிறார்கள். ஏனென்றால் தன்னுடைய மாநில முதல்வர் பதவியே வேண்டாம் என்று தூக்கி எறிந்துவிட்டு பாஜகவின் மூத்த தலைவர்கள் சொல் பேச்சை கேட்டு ராஜினாமா செய்தார் shivraj singh chouhan. அவருக்கான முக்கியத்துவத்தை கொடுக்காமல் தொடர்ந்து பாஜக மூத்த தலைவர்களும் modi அவர்களும் அவமதித்து வருவதால் கடந்த சில மாதங்களாகவே மன வருத்தத்தில் இருந்து வந்துள்ளார் shivraj singh chouhan. இதனால் பாஜகவிலிருந்து விலகி விரைவில் congress கட்சியில் இணைய முடிவெடுத்துள்ளதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. அநேகமாக shivraj singh chouhan அவர்கள் congress கட்சியில் இணைந்தால் அவருக்கு தேசிய தலைவர் பதவி கொடுக்கப்படும் என்று rahulganthi மூத்த தலைவர்களிடம் அறிவித்ததாக தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.